அழைத்தோம் குருகுலமே வருக, இறை மக்களே வருக. பலியினில் கலந்து இறையருள் பெறவே இறை மக்களே வருக, இறையாசீர் பெறுக.
அன்பினால் உலகை ஆளுவார், ஆவியால் நம்மை நிரப்புவார்.
அமைதியை என்றும் அருளுவார், ஆனந்தம் நெஞ்சில் பொழியுவார்.
விடியலின் கீதமாக முழங்குவார், விடுதலை வாழ்வை நமக்கு வழங்குவார்.
விடியலின் கீதமாக முழங்குவார், விடுதலை வாழ்வை நமக்கு வழங்குவார்.
வாருங்கள் ஓருடலாய் இணைந்திடுவோம்,
வானக தந்தையை நாம் வணங்கிடுவோம்.
அழைக்கிறார் இயேசு ஆண்டவர், ஆவலாய் நாம் செல்லுவோம்.
அழைக்கிறார் இயேசு ஆண்டவர், ஆவலாய் நாம் செல்லுவோம்.
அவர் பலியினில் கலந்திட, அவர் ஒளியினில் நடந்திட,
அவர் பலியினில் கலந்திட, அவர் ஒளியினில் நடந்திட, சாட்சிகளாய் என்றும் வாழ்ந்திட இந்நாளிலே அழைக்கிறார் இயேசு ஆண்டவர், ஆவலாய் நாம் செல்லுவோம்.
தந்தை மகன் தூயாவியார் பெயராலே.
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசுவின் அருளும் கடவுளின் பேரன்பும் தூய ஆவியாரின் ஆற்றலும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
திருப்பலி முன்னுரை. இறைமகன் இயேசுவில் அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, நமது பாதுகாவலராக சிறந்த பரிந்துரையாளராக திகழும் புனித சின்னப்பரின் நாலாம் நாள் நவநாள் திருவழிபாட்டிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வாழ்வு தருகின்ற கடவுளின் வார்த்தைதான் இயேசு கிறிஸ்துவாக மனித உருவில் தோன்றியது. அவரில் நம்பிக்கை கொள்ளும் நாம் நிலைவாழ்வை பெற்றுக்கொள்கிறோம். நிலைவாழ்வு வழங்கும் கிறிஸ்துவை பின்பற்றி வந்தவர்களை துன்புறுத்தி தமஸ்கு நகர் செல்லும் வழியில் ஆண்டவர் இயேசுவால் ஆட்கொள்ளப்பட்ட புனித பவுல்தான் சென்ற இடங்களில் எல்லாம் இயேசுவை தவிர வேறு எதையும் பறைசாற்றவில்லை. இயேசு வழியாகவும் உண்மையாகவும் வாழ்வுமாக இருப்பதால் பவுல் அவரை பற்றி மட்டுமே சான்று பகர்ந்து பலர் அவர் மீது நம்பிக்கை கொள்ள உறுதுணையாக இருந்தார். பல்வேறு பாதைகள் குறுக்கு நெடுக்குமாக நமது வாழ்வை சிதைக்கும் போது இறைவன் சரியான வழியை, வாழ்வின் உண்மையே, சரியான திசையை நமக்கு காட்டி நல்வழிக்கும் ஒளிமிக்க உண்மையான வாழ்வுக்கும் அழைத்து செல்ல ஜெபிப்போம். கடவுளின் மகனாக வழியும் உண்மையும் வாழ்வுமாய் விளங்கும் கிறிஸ்துவை தன் ஒப்பற்ற செல்வமாக கருதிய புனித பவுலை போன்று நாமும் வாழ இறையாசிர் வேண்டுவர்களாய் இணைவோம் இத்திருப்பலியில்.
இறையேசுவில் அன்பு நிறைந்தவர்களை, இன்றைய நாளில் நம்முடைய பாதுகாவலர் புனித சின்னப்பருடைய நான்காவது நவநாளை சிறப்பு செய்கிறோம். இந்நாளில் நமக்காக திருப்பலி நிறைவேற்றி இறைவனுடைய அருளை ஆசியை பெற்று தர வந்திருக்கின்ற அன்பு அருள் தந்தையர்களை கரவொலி எழுப்பி வருக வருக என அன்போடு நாம் வரவேற்கின்றோம். அன்பு நிறைந்தவர்களை, இன்றைய மாலை திருப்பலியானது பின்வரும் குடும்பங்களுக்காக ஒப்புக் கொடுக்கப்படுகின்றது. சிலுவை செபஸ்தியான் ரூபி ஸ்டெல்லா குடும்ப நலனுக்காக, சிலுவை செபஸ்தியான் அருள் மெர்சியா குடும்ப நலனுக்காக, பால் செல்வி ராபின் ரஞ்சித் குடும்ப நலனுக்காக, ரவினா மேத்யூ பைசல் குடும்ப நலனுக்காக, தேவசகாயம் பால் தாய் குடும்ப நலனுக்காக, பொன் சேவியர் செல்வ சரோஜா குடும்ப நலனுக்காக, சிலுவை குடும்ப நலனுக்காக, ஆரோக்கியம் அல்போன்ஸ் மேரி குடும்ப நலனுக்காக, ஆரோக்கியராஜ் பிளஸிடோரா குடும்ப நலனுக்காக, அந்தோணிராஜ் லூர்து குடும்ப நலனுக்காக, பணிதாசன் பனி சவுல்ராணி குடும்ப நலனுக்காக, பணித்துறை ரீட்டா குடும்ப நலனுக்காக, வினோத் ஜெனிபர் கிளாடிஸ் ரிஷிபா குடும்ப நலனுக்காக, ராஜ்குமார் செல்வம் குடும்ப நலனுக்காக ஜெபிக்கிறார்கள்.
மேலுமாக ஆரோக்கிய செபஸ்தியான் பிரேமா குடும்பத்திற்கு இறைவன் இதுவரை செய்த அனைத்து நன்மைகளுக்கு நன்றியாக இறைவனில் மரித்த மரிய அடைக்கலம் இவருடைய 16வது நினைவு நாளில் ஆன்ம இளைப்பாற்றிக்காக ஜெபிக்கிறார்கள். கிங்ஸ்லி குடும்பத்திற்கு இறைவன் இதுவரை செய்த அனைத்து நன்மைகளுக்கு நன்றியாக குடும்ப கருத்துக்கள் நிறைவேற மகள் டோரதிக்கு வேலை கிடைத்ததற்கு நன்றியாக குடும்பத்திற்கு தேவையான இறை ஆசிரியருக்காக மிக்கேல் ராஜ் ரோஸ்லின் குடும்பத்திற்கு இறைவன் இதுவரை செய்த அனைத்து நன்மைகளுக்கு நன்றியாக பிள்ளைகள் ரெஜின் ரிதீன் உடல் உள்ள சுகத்திற்காக கல்வி ஞான வளர்ச்சிக்காக குடும்பத்திற்கு தேவையான இறை ஆசிரியருக்காக வேண்டுகிறார்கள். மேலுமாக இன்றைய நாளில் திருவழிபாட்டை சிறப்பிக்கக்கூடிய புனித அன்னை தெரசா, புனித பேதுரு, புனித குழந்தை தெரசா அன்பிய குடும்பங்களுக்கு இறைவன் இதுவரை செய்த அனைத்து நன்மைகளுக்கு நன்றியாக அன்பிய குடும்பங்களை ஆண்டவர் தொடர்ந்து நிரம்ப ஆசீர்வதிக்கவும் நினைத்த காரியங்கள் நிறைவேறவும் வேண்டுகிறார்கள். இந்த திருப்பலி கருத்துக்களோடு இணைத்து நமது தேவைகளுக்காகவும் ஆண்டவருடைய பாதத்தில் பாதுகாவலர் புனித சின்னப்பருடைய பரிந்துரை நிறைவாக கிடைத்திட ஜெபிப்போம். தூய மறை நிகழ்வுகளை கொண்டாட தடைகளாக இருக்கின்ற நமது பாவங்கள் குற்றங்களை நினைத்து பார்ப்போம். ஆண்டவரிடம் மன்னிப்பு வேண்டுவோம்.
எல்லாம் வல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவியென ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமைகள் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாளையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நமது பாவங்கள், குற்றங்கள், பலவீனங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து நிறைநல் வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
உன்னதங்களிலே கடவுளுக்கு மாட்சி உண்டாகுக.
உலகினிலே நல் மனத்தோர்க்கு அமைதி உண்டாகுக.
புகழ்கின்றோம் யாவும் உம்மையே, வாழ்த்துகின்றோம் இறைவனே.
உமக்கு ஆராதனை புரிந்து உம்மை மாட்சிப்படுத்துகின்றோம் யாம்.
உமது மேலான மாட்சியின் பொருட்டு உமக்கு நன்றி கூறுகின்றோம்.
ஆண்டவராகிய இறைவனே, இணையில்லாத விண்ணரசே,
ஆற்றல் அனைத்தும் கொண்டு இலங்கும் வல்ல தந்தை இறைவனே.
ஒரே மகனாக உதித்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இறைவனே,
ஆண்டவராகிய இறைவனே, இறைவனின் திருச்செம்மறியே,
தந்தை நின்று என்றென்றுமாக உதித்த இறைவன் மகனே நீர்.
உலகின் பாவம் போக்குபவரே, நீர் எம் மீது இறங்குவீர்.
உலகின் பாவம் போக்குபவரே, எங்கள் மன்றாட்டை ஏற்றருள்வீர்.
தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருப்பவரே, நீர் எம் மீது இறங்குவீர்.
ஏனெனில் இயேசு கிறிஸ்துவே, நீர் ஒருவரே தூயவர்,
நீர் ஒருவரே ஆண்டவர்,
நீர் ஒருவரே உன்னதர், தூய ஆவியோடு தந்தை இறைவனின் மாட்சியில் இருப்பவர் நீரே. ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, திருத்தூதரான புனித பவுலின் போதனையால் உலகம் முழுமைக்கு நீர் கற்பித்தீரே. அதனால் அவருடைய மனமாற்றத்தை இன்று கொண்டாடும் நாங்கள் அவருடைய எடுத்துக்காட்டை பின்பற்றி உலகில் உமது உண்மைக்கு சாட்சிகளாய் திகழ அருள் புரிவீராக. உம்மோடு தூயாவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற அவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
முதல் வாசக முன்னுரை. தூய வாழ்வு வாழ்வோர் வளமடைவர், அவர்கள் முகம் என்றுமுள்ள மகிழ்ச்சியால் மலர்ந்திருக்கும் என தூய வழி வாழ வலியுறுத்தும் இறைவார்த்தைக்கு செவிமடுப்போம்.
முதல் வாசகம் எசாயா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 35, இறை வசனங்கள் 1 முதல் 10 முடிய. பாலை நிலமும் பால்வெளியும் அகமகிழும், பொட்டல் நிலம் அக்களிப்படைந்து லீலி போல் பூத்து குலுங்கும். அது வளமாய் பூத்து குலுங்கி மகிழ்ந்து பாடி களிப்படையும். லெபனோனின் எழில் அதற்கு அளிக்கப்படும். கர்மேல் சாரோனின் மேன்மை அதில் ஒளிரும். ஆண்டவரின் மாட்சியும் நம் கடவுளின் பெருமையையும் அவர்கள் காண்பார்கள். தளர்ந்து போன கைகளை திடப்படுத்துங்கள், தள்ளாடும் முழங்கால்களை உறுதிப்படுத்துங்கள். உள்ளத்தில் உறுதியற்றவர்களை நோக்கி திடன் கொள்ளுங்கள், அஞ்சாதிருங்கள். இதோ உங்கள் கடவுள் பழி தீர்க்க வருவார். அநீதிக்கு பழி வாங்கும் கடவுளாக வந்து உங்களை விடுவிப்பார். அப்போது பார்வையற்றோரின் கண்கள் பார்க்கும், காது கேளாதோரின் செவிகள் கேட்கும். அப்பொழுது கால் ஊனமுற்றோர் மான் போல் துள்ளி குதிப்பர், வாய் பேசாதோர் மகிழ்ந்து பாடுவர். பாலை நிலத்தில் நீரூற்றுகள் பீறிட்டு எழும், வறண்ட நிலத்தில் நீரோடைகள் பாய்ந்தோடும். கனல் கக்கும் மணல் பரப்பு நீர் தடாகமாகும், தாகமுற்ற தரை நீரூற்றுகளால் நிறைந்திருக்கும். குள்ளநரி தங்கும் வலைகள் எங்கும் கோரையும் நாணலும் முளைத்து நிற்கும். அங்கே நெடுஞ்சாலை ஒன்று இருக்கும், அது தூய வழி என்று பெயர் பெறும். தீட்டுப்பட்டோர் அதன் வழியாக கடந்து செல்லார். அவ்வழி வரும் பேதையரும் வழி தவறி செல்லார். அங்கே சிங்கம் இராது, அவ்வழியில் கொடிய விலங்குகள் செல்வதில்லை, காணப்படுவதும் இல்லை. மீட்படைந்தவர்களே அவ்வழியில் நடப்பார்கள். ஆண்டவரால் விடுவிக்கப்பட்டோர் திரும்பி வருவர், மகிழ்ந்து பாடிக்கொண்டே சீயோனுக்கு வருவர். அவர்கள் முகம் என்றும் உள்ள மகிழ்ச்சியால் மலர்ந்திருக்கும். அவர்கள் மகிழ்ச்சியும் பூரிப்பும் அடைவார்கள். துன்பமும் துயரமும் பறந்தோடும். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
நெஞ்சே நீ ஆண்டவரை வாழ்த்து, அவர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. ஆ ஆ ஆ
நெஞ்சே நீ ஆண்டவரை வாழ்த்து, அவர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே.
நெஞ்சே நீ ஆண்டவரை வாழ்த்து, அவர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே.
உன் பாவங்கள் மன்னித்திடுவார், உன் நோய்களை குணமாக்குவார்.
உன் பாவங்கள் மன்னித்திடுவார், உன் நோய்களை குணமாக்குவார்.
உன் உயிரை அழிவினின்று மீட்டு காத்திடுவார்.
உன் உயிரை அழிவினின்று மீட்டு காத்திடுவார்.
அருளையும் இரக்கத்தையும் முடியாக சூட்டிடுவார்.
நன்றி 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 என்று பாடுவேன்.
பாடுவேன்,
நன்மை செய்த நல்லவரை போற்றுவேன்.
போற்றுவேன். நன்றி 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 என்று பாடுவேன்.
பாடுவேன்,
நன்மை செய்த நல்லவரை போற்றுவேன்.
போற்றுவேன். நெஞ்சே நீ ஆண்டவரை வாழ்த்து.
நெஞ்சே நீ ஆண்டவரை வாழ்த்து, அவர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே.
அவர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே.
நன்மைகளால் உன் வாழ்வை நிறைவு பெற செய்கின்றார்.
நன்மைகளால் உன் வாழ்வை நிறைவு பெற செய்கின்றார்.
உன் இளமை கழுகின் இளமை போல் நாளும் புதுப்பிக்கின்றார்.
உன் இளமை கழுகின் இளமை போல் நாளும் புதுப்பிக்கின்றார்.
நீதியான செயல்களையே எந்நாளும் செய்கின்றார்.
நன்றி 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 என்று பாடுவேன்.
பாடுவேன்,
நன்மை செய்த நல்லவரை போற்றுவேன்.
போற்றுவேன். நன்றி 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 என்று பாடுவேன்.
பாடுவேன்,
நன்மை செய்த நல்லவரை போற்றுவேன்.
போற்றுவேன்.
நெஞ்சே நீ ஆண்டவரை வாழ்த்து, அவர் செய்த ஒரு நாளும் மறவாதே.
நெஞ்சே நீ ஆண்டவரை வாழ்த்து, அவர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே, ஒரு நாளும் மறவாதே, ஒரு நாளும் மறவாதே.
இரண்டாம் வாசக முன்னுரை. கிறிஸ்துவோடு இணைந்து நம்பிக்கை கொண்டவர்களாய் வாழும் கொலோசை நகர இறைமக்களுக்கு கிறிஸ்துவின் மேன்மை பற்றி புனித பவுல் எடுத்துரைக்கும் எழுச்சியுரைக்கு கவனம் செலுத்துவோம்.
thiruthuthar paul கொலோசியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 1, இறைவசனங்கள் 15 முதல் 20 வரை. அவர் கட்புலனாகாத கடவுளது சாயல், படைப்பனைத்திலும் தலைப்பேறு. ஏனெனில் விண்ணிலுள்ளவை மண்ணிலுள்ளவை, கட்புலனாகுபவை கட்புலனாகாதவை, அரியணையில் அமர்வோர், தலைமை தாங்குவோர், ஆட்சியாளர், அதிகாரம் கொண்டோர் ஆகிய அனைவரும் அவரால் படைக்கப்பட்டனர். அனைத்தும் அவர் வழியாய் அவருக்காக படைக்கப்பட்டன. அனைத்துக்கும் முந்தியவர் அவரே. அனைத்தும் அவரோடு இணைந்து நிலை பெறுகின்றன. திருச்சபையாகிய உடலுக்கு தலையும் தொடக்கமும் அவரே. எல்லாவற்றிலும் முதன்மை பெறுமாறு இறந்து உயிர்த்தெழுவோரில் அவர் தலைப்பேறு ஆனார். தம் முழு நிறைவும் அவருள் குடிகொள்ள கடவுள் திருவுள்ளம் கொண்டார். சிலுவையில் இயேசு சிந்திய இரத்தத்தால் அமைதியை நிலைநாட்டவும், விண்ணிலுள்ளவை மண்ணிலுள்ளவை அனைத்தையும் அவர் வழி தம்மோடு ஒப்புரவாக்கவும் கடவுள் திருவுள்ளம் கொண்டார். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
வழியாயன்றி எவரும் தந்தையிடம் வருவதில்லை. அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
தூய யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
தூய யோவான் எழுதிய நற்செய்தி அதிகாரம் 14, இறை வார்த்தைகள் 6 முதல் 15 முடிய. தூய யோவான் எழுதிய நற்செய்தி அதிகாரம் 14, இறை வார்த்தைகள் 6 முதல். இயேசு தோமாவிடம், வழியும் உண்மையும் வாழ்வும் நானே, என் வழியாயன்றி எவரும் தந்தையிடம் வருவதில்லை. நீங்கள் என்னை அறிந்திருந்தால் என் தந்தையையும் அறிந்திருப்பீர்கள். இது முதல் நீங்கள் தந்தையை அறிந்திருக்கிறீர்கள், அவரை கண்டும் இருக்கிறீர்கள் என்றார். அப்போது பிலிப்பு அவரிடம், ஆண்டவரே, தந்தையை எங்களுக்கு காட்டும், அதுவே போதும் என்றார். இயேசு அவரிடம் கூறியது, பிலிப்பே, இவ்வளவு காலம் நான் உங்களோடு இருந்தும் நீ என்னை அறிந்து கொள்ளவில்லையா? என்னை காண்பது தந்தையை காண்பது ஆகும். அப்படி இருக்க தந்தையை எங்களுக்கு காட்டும் என்று நீ எப்படி கேட்கலாம்? நான் தந்தையினுள்ளும் தந்தை என்னுள்ளும் இருப்பதை நீ நம்புவதில்லையா? நான் உங்களுக்கு கூறியவற்றை நானாக கூறவில்லை. என்னுள் இருந்து கொண்டு செயலாற்றுபவர் தந்தையே. நான் தந்தையுள் இருக்கிறேன், தந்தை என்னுள் இருக்கிறார். நான் சொல்வதை நம்புங்கள். என் தந்தையின் பொருட்டு நம்பாவிட்டால் என் செயல்களின் பொருட்டாவது நம்புங்கள். நான் செய்யும் செயல்களை என்னிடம் நம்பிக்கை கொள்பவரும் செய்வார், ஏன் அவற்றை விட பெரியவற்றையும் செய்வார். ஏனெனில் நான் தந்தையிடம் போகிறேன் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் என் பெயரால் கேட்பதையெல்லாம் நான் செய்வேன். இவ்வாறு தந்தை மகன் வழியாய் மாட்சி பெறுவார். நீங்கள் என் பெயரால் எதை கேட்டாலும் செய்வேன். நீங்கள் என் மீது அன்பு கொண்டிருந்தால் என் கட்டளைகளை கடைபிடிப்பீர்கள் என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.